ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ப்ரோக்கலி, அதாவது க்ரீன் கோபி, காலிஃப்ளவரு, வெள்ளைப்பூண்டு ஸ்லைஸ் கட் பண்ணி போட்டு அப்படியே மசாலா போட்டு ஒரு ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். ஸோ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் மசாலாவும் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கறி பவுட்ரு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒவ்வொரு ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து இன்றைக்கி வந்து இதை வந்து அப்படியே வந்து பிரட்ட போகிறோம், திறக்க போகிறோம். அதை வந்து மசாலா போட்டு மசாலாலே வந்து பொரியல் பண்ணுறோம். நல்லா காரமாக, நல்லா சட்பட்டாவாக, சூப்பராக, ஸ்பைசியாக பண்ணுறோம். இப்போ வாங்க, சோம்பு சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடெலாம் போட்டு தாளிக்கிறோம். ஸோ வதக்குறோம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து வதக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இருக்கிற கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி வெஜிடபிள் வந்து காலிஃப்ளவரும் ப்ரோக்கலியும் வந்துட்டு அதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கொட்டிட்டோம். இப்போ வாங்க நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி கிண்டிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஸோ எனக்கு தேவையான அளவுக்குன்னா எவ்வளோடா தேவையான உப்பு போடுற அப்படின்னு எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ ஒரு பாலில் நான் வந்து வெஜிடபிள் கட் பண்ணி இப்போ அவங்க வெள்ளைப்பூண்டு போடுறேன். இது வந்து வெள்ளைப்பூண்டு ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன் வெள்ளைப்பூண்டு. இப்போ இதையும் அதோட போட்டு, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வதக்கிட்டு, ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். ஏன்னா எனக்கு தேவை ஒரு ஸ்பூன் உப்பு, அவ்வளோதான். அது வந்து ஒரு ஸ்பூன் உப்பு வந்து போட்டுட்டு, ஸோ இப்போ வந்து நான் வந்து மசாலா ஆட் பண்ணுறேன். ஸோ இதுதான் அந்த மசாலா. எல்லா மசாலாவும் மொத்தமாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து மசாலா தூவுறேன். இந்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல் வீடியோ எது காமிக்கிறேன்னா, இது மாதிரி நீங்களும் பார்த்து கற்றுக்கலாம், செய்யலாம், ஸோ தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி தெரிஞ்சுக்கிற உள்ளவங்க, இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, விருப்பம் உள்ளவங்க வீடியோ பார்ப்பாங்க. எல்லாருக்குமே வந்து இது வந்து பார்த்து இது மாதிரி போல் செய்யணும் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங் வந்து அப்படின்னு இருக்கும். ஆமாம் மக்களே, எல்லாருக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்றனால தான் ஃபுல் வீடியோ போடுறேன். ஸோ பாருங்கள், வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு உங்களுக்கு வந்து சில பேர்த்துக்கு வந்து இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கணும், இது மாதிரி செய்யணும், பண்ணணும், இப்படி ஒரு வெஜிடபிள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஸோ இப்படியும் வந்து ட்ரையாக வந்து ஒரு பொரியல் வந்து மசாலா காரமாக வந்து இப்படியும் செய்யலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறது எதுக்கு அப்படின்னா, இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணணும், செய்யணும் அப்படின்றக்காக தான். சில பேர் இது வந்து இது மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறது பிடிக்கும். சில பேர்த்துக்கு என்டர்டெயின்மெண்ட்காக பார்ப்பாங்க, சில பேர் செய்யணும் பார்க்கணுன்றக்காக பார்ப்பாங்க. ஸோ எல்லாம் சில பேர் டைம் பாஸ்க்காக பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ யாருக்கோ ஒருத்தருக்கு பிரயோசனமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து நிறைய பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் அதுக்கு வந்து இப்போ வந்து வெள்ளைப்பூண்டு வந்து செப்பரேட்டாக எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னாக்கா, இது மாதிரி உணவுகள் வந்து ஃபுட்டில் வந்து நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லது. அதனால் வந்து எந்த ஃபுட் சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் நடங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. இப்போ வாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டோம். ஸோ இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். மேலே வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்க்கறது பயங்கரமாக இருந்துச்சு. நானும் வந்து எடுத்து சாப்பாடோட வச்சு சாப்பிட்டேன். ஸோ ஒரு கப்பு இந்த வெஜிடபிள் பொரியல், அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் அதே கப்பில் வந்துட்டு ஒரு 1.5 கப்பு ரைஸ் எடுத்து வச்சு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. ஸோ நான் வெறும் இது மட்டுமே வச்சு தான் ரைஸோடு சாப்பிட்டேன். ரைஸோட பரட்டி ரைஸோட சேர்த்து ஸோ செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம சாப்பிட போகிறோம். அந்த இதுதான் அந்த ஒரு பால் எடுத்துட்டேன். ஸோ அந்த இந்த இதான் இது. இந்த பாருங்கள், நிறையா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். வரும் ப்ரோக்கலி, காலிஃப்ளவரு, வெள்ளைப்பூண்டு. ஸோ அதுதான் இருக்கும். ஸோ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து செம்மையாக சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிடவும் நானும். ஸோ உங்களுக்கும் வந்து இது மாதிரி செய்யணும்னு தோணுனா நீங்களும் வந்து இது மாதிரி செய்யுங்க. ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். Okay, bye.